அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக முக்கியமான ஒரு பதிவு. அறுநூற்றி நாற்பது கோடியில் ஆடம்பர ஒரு சொகுசு வில்லா வந்து மருமகளுக்காக பரிசளித்த அம்பானி மனைவி, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அவர்கள் எந்த மாதிரியான ஒரு பரிசை வந்து அவர்களுடைய மருமகளுக்காக கொடுத்தாங்க, இது போன்ற பல விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மருமகள் ராதிகா மெர்ச்சன்டிற்கு ரூபாய் அறுநூற்றி நாற்பது கோடி மதிப்பில் விலை உயர்ந்த ஆடம்பர சொகுசு வில்லா ஒன்றை நீடா அம்பானி வந்து பரிசளித்துள்ளார். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரன் மெர்ச்சன்டிற்கும் மகள் ராதிகா வந்து மெர்ச்சன்டிற்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரியில் மும்பையில் உள்ள அண்டாலியா இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் நடைபெற்றன. இவர்களுடைய திருமணம் வருகின்ற ஜூலை பன்னெண்டாம் தேதி மும்பையில் நடைபெற உள்ளது. சிறு வயதில் ஜாம் நகரில் வந்து வளர்ந்ததுனால திருமண முந்தைய நிகழ்ச்சிகளை அங்கு வைக்க வேண்டும் என்று ஆனந்த் அம்பானி வந்து தெரிவித்திருந்தார். இதனால் திருமண முந்தைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக ஜாம் நகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விஐபிகளும் வந்து அதில் கலந்து கொண்டார்கள். அதேபோல் மே இருபத்தி எட்டாம் தேதியில் தொடங்கக்கூடிய திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட நிகழ்ச்சிக்காக எட்நூறு விருந்தினர்களுடன் இத்தாலியில் இருந்து புறப்பட்டும் கப்பல் ஒன்று பிரான்ஸ் சென்றடைகிறது. இந்த நிலையில் மருமகள் ராதிகா மெர்ச்சன்டிற்கு அம்பானி மனைவி நீடா அம்பானி விலை உயர்ந்த பரிசளித்துள்ளார். அவர் வழங்கிய துபாயில் உள்ள வில்லாவினுடைய மதிப்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பது கோடியாகும். இந்த விழாவில் பத்து ஆடம்பர படுக்கறைகளும் விழாவிற்கு வெளியே எழுபது மீட்டர் தூரத்திற்கு பிரைவேட் கடற்கரையும் வந்து உள்ளது. இந்த விழாவின் முக்கிய அம்சம் என்னவென்றால் உட்புறத்தில் இத்தாலிய பளிங்கு கற்களுடன் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான நீடா அம்பானி அவர்கள் அவர்களுடைய மருமகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பது கோடி அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிசை அளித்திருக்கிறாரு. இதனால் பார்த்திங்கன்னா பெரும் மகிழ்ச்சியை வந்து கொண்டுள்ளார் ராதிகா. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.